ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா பகடை கணக்குகள். ஸோ பகடை கணக்குகளில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஸ்டினில் ரெண்டு டைஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து மூணு விதி இருக்குது, சரிங்களா? அதை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு விதி என்ன அப்படின்னா ரெண்டு டைஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு டைஸ்லையுமே ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் காமனாக இருக்குது அப்படின்னா அந்த நம்பர்லேருந்து நம்ம கிளாக் வைஸ் டேரக்ஷனில் எடுத்துப்போம். ஸோ கிளாக் வைஸ் டேரக்ஷன் அந்த நம்பர் எழுதுங்க, ஃபோர் ஃபைவ் சிக்ஸ். இதுலேயே ரிப்பீட்டாக இருக்கக்கூடிய நம்பர் ஃபோர் தான். அந்த நம்பர்லேருந்து கிளாக் வைஸ் டேரக்ஷன் எடுத்துக்கிறோம், ஃபோர் டூ த்ரீ. அப்போது ஃபைவ்க்கு ஆப்போசிட் நம்பர் டூ, சிக்ஸுக்கு ஆப்போசிட் நம்பர் த்ரீ. ஓகேங்களா? அடுத்தது விதி ரெண்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் வந்து ரிப்பீட் ஆயிருக்கும் சேமாக காமனாக, த்ரீ த்ரீ ஒன் ஒன். அப்போது ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பர் ஒன்றே ஒன்று தான். ஸோ டூக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர் சிக்ஸ். இப்போ த்ரீக்கு ஆப்போசிட்டில் த்ரீ, ஒன்னுக்கு ஆப்போசிட்டில் ஒன், டூக்கு ஆப்போசிட்டில் சிக்ஸ். அடுத்தது விதி மூணு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நம்பர் தான் ரெண்டுலேயுமே காமனாக இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா சேம் சைடில் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா சேம் சைடில் இருக்கக்கூடிய நம்பர் தான் ஆப்போசிட்டில் நமக்கு வரும். இதுக்கு நம்ம கிளாக் வைஸ் டைரக்ஷன் எடுத்துக்க மாட்டோம். அப்போது ஃபைவ் ஃபைவ், டூக்கு ஒன், த்ரீக்கு ஃபோர். ஓகேங்களா?